பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் குர்ஆன் எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பதாவது வசனம் வரை. அவனே வானங்களுக்கும் பூமிக்கும் அந்த இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றிற்கும் இறைவன் அர் ரஹ்மான். அவனிடம் பேச எவரும் அதிகாரம் பெற மாட்டார்கள். ரூஹ் என்ற ஜிப்ரீலும் மலக்குகளும் அணியணியாக நிற்கும் நாளில் அர் ரஹ்மான் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர்த்து வேறெவரும் பேச மாட்டார்கள். அத்தகையவரும் நேர்மையானதையே கூறுவார். அந்த நாள் சத்தியமானது. ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் தங்குமிடத்தை ஏற்படுத்தி கொள்வாராக. நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அமல்களை அந்த நாளில் கண்டுகொள்வான். மேலும் காஃபிர், அந்தோ கைசேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று பிரலாபித்து கூறுவான்.